ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஆனி மாதத்தின் மேஷ ராசி பலன்களை பற்றி இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆனி மாதம் அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. ஜூலை பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை வரைக்கும் இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது இருந்துட்டு வருது. இந்த ஆனி மாதத்துடைய கிரக நிலைமைகள்: மேஷத்தில் சுக்கிரன், மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு ஜூன் முப்பதாம் தேதி சுக்கிர பகவான் மாறிடுறாரு. மிதுனத்தில் குரு சூரியன், கடகத்தில் புதன், கடகத்திலிருந்து புத பகவான் ஜூன் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு சிம்மத்துக்கு மாறிடுறாரு. சிம்மத்தில் கேது செவ்வாய், ஜூன் இருபத்தி மூணுக்கு அப்புறம் புதனும் இருப்பார். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனீஸ்வரர். இதே இந்த ஆனி மாதத்தின் கிரக நிலைமைகள். இந்த ஆனி மாதத்தினுடைய சிறப்பு என்னன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். காலபுருஷ தத்துவ பிரகாரம் மூன்றாம் வீடு, மூன்றாம் வீடு அப்படின்னா தைரியஸ்தானம், சகோதரஸ்தானம், இந்த மாதிரியான விசேஷமான ஸ்தானம் அது. அந்த ஸ்தானத்துக்கு சூரிய பகவான் பயிற்சி ஆகிறாரு. ஸோ நம்ம காலபுருஷ தத்துவ பிரகாரம் சூரிய பகவான் எப்படிப்பட்டவர் பார்த்தீங்கன்னா ஐந்து கூடியவர். ஐந்து அப்படிங்கிறது பாக்யஸ்தானமாக பார்க்கப்படுறது, ரொம்ப உத்தம ஸ்தானம். அதாவது திரிகோணஸ்தானம்னு சொல்லுவா. ஒன்று ஐந்து ஒன்பது. அதில் நம்ம இப்போ ஒன்றாம் வீட்டோடைய ராசி பலன்களை நம்ம இப்போ பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த ஒன்றாம் வீட்டுக்கு பாக்யஸ்தானமாக இருக்கக்கூடிய ஐந்தாம் வீட்டுடைய அதிபதி தான் சூரிய பகவான். அவர் மூணாம் வீட்டில் இருக்கார். ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து இன்னொன்று என்னென்னா, அந்த திரிகோணம் சொன்னேன் இல்லையா, ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு, அதில் ஒன்பதாம் அதிபதி குரு பகவானும் சூரியனோட சேர்றாரு. அதாவது இரண்டு பாக்யஸ்தானமும் தைரியஸ்தானத்துக்கு சேர்றது அப்படின்றதுனால ரொம்ப அதீதமான சுப செலவுகளை, சுப விரயங்களை, ரொம்ப சந்தோஷமான செலவுகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு பார்க்கப்படுறது. ரீசன், ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி மூணாம் வீட்டில். அதே மாதிரி மூணாம் வீட்டுடைய அதிபதி புத பகவான் ஜூன் இருபத்தி மூணுக்கு அப்புறமா நம்மளுடைய ஐந்தாம் வீட்டுக்கே போறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிவர்த்தன யோகம். அதனால கேந்திராதிபதி, திரிகோணாதிபதி, பரிவர்த்தனை, இந்த மாதிரியான எல்லா பாசிட்டிவான சுபமான விஷயங்களும் இந்த மாதம் ஆனி மாதம் மேஷ ராசிக்கு அமையுதுன்றதுனால ரொம்ப சந்தோஷமான ஒரு மாசமாக இந்த மாதம் இருக்கும். ஒன்று, சுக்கிர பகவான் நம்மளுடைய ராசியிலிருந்து இரண்டாம் ராசியாக இருக்கக்கூடிய ரிஷபத்திற்கு, அதாவது அவருடைய சொந்த வீட்டுக்கு அவர் போறாருன்றதுனால குடும்பத்தில் நிறைய சுப செலவுகளும் குடும்பங்கள் அபிவிருத்தியாகும். அதே மாதிரி உங்களுடைய பேச்சினால உங்களுக்கு பெரிய அப்ரிசியேஷன் வரும். பேச்சினால நிறையா சம்பாதிப்பீங்க. இந்த மாதிரியான சுப விஷயங்கள் சுக்கிரனால நமக்கு நடக்கும். அடுத்தது ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூணாம் வீட்லையும், ஒன்பதாம் அதிபதியாகவும் பன்னெண்டாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் மூணாம் வீட்லையும் தைரியஸ்தானத்தில் இருக்காருன்றதுனால ரொம்ப துணிஞ்சி எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இறங்க இறங்குவீங்க. ரொம்ப தைரியமாக இருப்பீங்க. பார்த்துக்கலாம், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். அதாவது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய அளவுக்கு மீறி கடன் வாங்கக்கூடிய ஒரு தைரியம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். பார்த்துக்கலாம், இன்னும் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தானே எக்ஸ்ட்ரா, பார்த்துக்கலாம், கட்டிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்கும். அது ரொம்ப பாசிட்டிவான விஷயத்தில் இருந்தால் சந்தோஷம். நெகட்டிவான விஷயத்தில் அகல கால் வைக்கக்கூடிய விஷயத்தில் இருக்காத மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுதான் சாமர்த்தியத்தனம் உங்களுக்கு. ஒன்று. அடுத்தது புத பகவான் நாலாம் வீட்டில இருந்து ஐந்தாம் வீட்டுக்கு மாறுறாரு அப்படின்றதுனால வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். வீடு மாற்றணும் அப்படின்னு நீங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் கரெக்டாக வீடு மாறுவீங்க. அதே மாதிரி ஆனி மாதத்தில் வீடு மாறக்கூடாது, அந்த மாதிரியான கொஞ்சம் தப்பான கைடன்ஸ் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, பரவலாக கேட்டுட்டு இருக்கோம் நம்மளும். அந்த மாதிரியான எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லா மாதமும் நல்ல மாதம்தான். அதனால ஆனி மாதத்தில் வீடு மாறுறதுலாம் தப்பு கிடையாது, நல்ல விஷயந்தான். பங்குனியில் சொல்லுவா, ஆடியில் சொல்லுவா. அது சில விரதங்கள், சில கிரக நிலைமைகள் நமக்கு சாதகமான நிலைமையில இருக்காது. அந்த ஆனி மா அந்த பங்குனியிலையும் ஆடியிலையும். அதனால் சில ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருந்த காரணம் அது. அதனால் இந்த ஆனி மாதத்தில் தாராளமாக கிரகப்பிரவேசங்கள் பண்ணலாம், வீடு மாறலாம், வேறு வீடு பார்க்கலாம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஒன்று. அடுத்தது கேது செவ்வாய் உங்களுடைய ஐந்தாம் வீட்டில் இருக்காருன்றதுனால செவ்வாய் அப்படிங்கிறது உங்களுடைய லக்னாதிபதி, உங்களுடைய ராசிநாதனாக பார்க்கப்படுறவர். அவர் கரெக்டாக கேது கூட இருக்காருன்றதுனால உங்களுடைய வே ஆஃப் திங்கிங் அப்படிங்கிறது கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். உங்களுடைய திங்கிங்கில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ ரொம்ப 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 நீங்கள் உஷாராக கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த விஷயத்துலையும் ஏமாறாமல் பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு யோசிச்சிருப்பீங்க, அந்த பிளான் பிரகாரம் நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு அது சௌகரியமாக அனுகூல்யமாக இருக்கும். இல்லை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் யோசிச்சுட்டு இன்னொரு விஷயத்தை யோசிக்கலாம், அந்த விஷயத்தில் இறங்கலாம் அப்படின்னு இறங்குனீங்கன்னா அது ஃபெயிலியராக போய்விடும். அதனால் அந்த மாதிரியான எந்த ஒரு தப்பை மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு போட்ட பிளானே கரெக்டான பிளான் தான் எப்போவுமே. அதனால் அந்த பிளான் பிரகாரம் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த மாதம் ரொம்ப அனுகூல்யமான சௌகரியமான மாதமாக மாறும். ஏன்னா கேது லக்னாதிபதி கூட ராசிநாதன் கூட சேர்றாருன்றதுனால நிறைய இது மாதிரியான மைண்ட் வேவரிங் வந்து இருக்கும். கொஞ்சம் அதில் உஷாராக இருந்துக்கோங்க. ஒன்று. அடுத்தது உங்களுடைய பதினொன்றாம் வீட்டில் ராகு. ராகு அப்படிங்கிறது அதீதமாக கொடுப்பவர். அது வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம், இல்லை நெகட்டிவாகவும் இருக்கலாம். அதனால் அவங்கவங்களுடைய சுய ஜாதகத்தில் இந்த ராகு நல்ல இடத்தில் இருக்கும் பட்சத்தில் இந்த மாதம் அதீதமான பண வரவுகளை தரக்கூடிய மாதமாக மாறும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய், அதே மாதிரி பரிவர்த்தனை யோகம் புதனும் சூரியனும் மாறுறாருன்றதுனால அப்போ அந்த பாக்யஸ்தானமாகவே புதன் மாறிடுவார். அப்படிப்பட்ட அந்த புத பகவானும் செவ்வாய் பகவானும் ராகுவை ஏழாம் பார்வையாக பார்க்குறாங்கன்றதுனால அதீதமான பண வரவு, சும்மா சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அது டபுளாக ட்ரிபிளாக உங்களுக்கு வரும். அதனால் அதை நீங்கள் வந்து தப்பான வழியில் செயல்படாமல் பார்த்துக்கோங்க. அது ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு பார்க்கப்படுறது ஒன்று. அடுத்தது பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான் அப்படின்றதுனால வாக்கிய பிரகாரம் இல்லை, திருக்கணித பிரகாரம் பன்னெண்டில் சனி. அதனால் இப்போ பன்னெண்டில் சனி இருக்கக்கூடிய பலனை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
நம்மளுடைய சயனத்தில் நிறையா சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நிறையா வந்து யோசனைகள் ஓடும். உங்களுடைய தூக்கத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றம் வரும். நல்லா தூங்கின ஆளாக இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த தூக்கத்தில் பிரச்சனை வரும். உங்களுக்கு பொதுவாகவே தூக்கத்தில் பிரச்சனை அப்படின்னா சுத்தமாக தூங்க முடியாது, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் உங்களுடைய சரீரத்து மேலே கவனத்தை வச்சுக்கோங்க. தூக்கம் ரொம்ப இம்பார்ட்டண்ட். முக்கியமான கரெக்டான டைம் வரைக்கும் நம்ம அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வந்து நல்லா இருக்கும். அதனால் அதை பார்த்துக்கணும். இதுதான் இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசியின் பொது பலன். அடுத்தது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஐந்தாம் வீட்டில் கேது, அந்த ராகு கேது பயிற்சி வந்ததிலிருந்தே கொஞ்சம் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருந்துட்டு தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கும் பட்சத்தில், புதன் நல்லா இருக்கும் பட்சத்தில் படிப்பில் எந்த பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் இந்த மாதம் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு பெரிய அளவில் கிடையாது. ஏன்னா பரிவர்த்தன ராஜ யோகமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்கு. அதனால படிக்கக்கூடிய மாணவர்கள் நல்லா சிறப்பாகவே படிப்பாங்க. பெரிய லெவலில் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இருக்காது. கேது இருந்தாலும் இருக்காது. அடுத்தது வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பத்தாம் அதிபதியாக பார்க்கக்கூடிய சனீஸ்வரர் பன்னெண்டாம் வீட்டில் இருக்காரு. ரெண்டரை வருஷமும் அங்கே தான் இருப்பாருன்றதுனால பெரிய லெவலில் வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் அவர்களுடைய சுய ஜாதகத்தில் சனீஸ்வரரும் அதே மாதிரி தசாபுக்திகளும் அனுகூல்யமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இது என்ன ரீசன் அப்படின்னா, குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்னாம் வீட்டை வந்து பார்க்கிறாரு. ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஏழாம் வீட்டை, அதாவது பார்ட்னர்ஷிப்ஸ், அந்த தொழிலில் பார்ட்னராக இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறாரு. ஸோ இந்த மாதிரியான நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் அதில் இருக்குன்றதுனால பெரிய லெவலில் பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனால் வேலை புதுசாக தேடிட்டு இருக்கீங்க, உங்களோட சுயஜாதகத்தில் சனீஸ்வரர் கெட்டு போகிற பட்சத்தில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் நல்லா இருக்கிறவங்களுடைய ஜாதகத்தோடைய பிரகாரம் இந்த மாதம் ரொம்ப அதீதமான சுப பலன்களை உத்தியோகத்தில் தருவாங்கள். அடுத்தது, திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக திருமணம் நடக்கும். என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குடும்பஸ்தானமாக இருக்கக்கூடிய இரண்டாம் வீட்டுக்கு, அவருடைய சொந்த வீட்டுக்கே அவர் மாறுறாரு. ஸோ குடும்பஸ்தானத்துக்கு சுக்கிரன் மாறுறாருன்றதுனால கல்யாணம் ஆகாம இருக்கக்கூடிய அனைத்து பேருக்கும், மேஷ ராசிக்காரர்களுக்கும் மேஷ லக்னக்காரர்களுக்கும் இந்த மாதம் ஆனி மாதம் நிச்சயமாக கல்யாணம் அப்படிங்கிறது நடக்கும். என்னன்னா கல்யாணம் நிச்சயமாகும். மாப்பிள்ளை பார்ப்பீங்க, பொண்ணு பார்ப்பீங்க, நிச்சயதார்த்தம் பண்ணுவீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க. இந்த மாதிரியான சுபங்களை உங்களுடைய ஃபேமிலியில் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. இதில் இன்னும் உத்தமம் என்னன்னா, குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்க்குறாரு. அது ரொம்ப ரொம்ப பெரிய உத்தம ஸ்தானம். அப்படி பார்க்குறாருன்றதுனால நிச்சயமா ஷூர் ஷாட்டாக உங்களுக்கு இந்த மாதம் கல்யாணம்ன்றது ஃபிக்ஸ் ஆகும். அடுத்தது குழந்தை பாக்கியம். குழந்தை இல்லாதவர்களுக்கு, குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நிச்சயமாக குழந்தை உண்டாகும். பரிவர்த்தனை ராஜயோகம் உண்டு. ஏன்னா சூரியன் வீட்டில் புதன், புதன் வீட்டில் சூரியன், ஐந்தாம் அதிபதி அப்படியே மாறுறாங்க ஒன்று. அதே மாதிரி குரு கூட சேர்ந்துருக்கு, புத்திரஸ்தானாதிபதி கூட சூரியன் சேர்ந்திருக்காரு, புதன் வீட்டில் இருக்காரு, அவர் ஐந்தாம் வீட்டுக்கு போறாருன்றதுனால நிச்சயமாக இந்த மாதம் குழந்தை நிற்கக்கூடிய மாதமாக இருக்கும். எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். அவரவர்களுடைய என்னதான் நம்ம பொது பலன் பார்த்தாலும் அவங்க அவங்களுடைய சுய ஜாதகத்தில் அவங்க அவங்களுடைய சுய கர்மாக்களை வச்சு தான் ஒரு எழுபத்தைந்து சதவீதம் வந்து நமக்கு பலாபலன் இருக்கும். இருந்தாலும் இந்த மாதிரியான கோச்சார ரீதியான கிரகங்கள் மாற மாற பலன்கள் நமக்கு நிச்சயமா அதுவும் கிட்டும். அப்படின்றதுனால சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம், எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். தைரியமா இருங்கோ, எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்கும். ஒன்று. அடுத்தது, இந்த மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னும் சிறப்பாக மாற வேண்டும் என்றால் பரிகாரம் செய்யக்கூடிய சுவாமி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலசுவாமிகள். பாலசுவாமிகள்னா குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய அனைத்து சுவாமிகளையும் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து பூஜைகள், ஆராதனைகள், தரிசனங்கள், அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், ஹோமங்கள் செய்கிறோமோ, ஜபங்கள் செய்கிறோமோ, அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப உத்தமமாக இருக்கும். ஏன்னா பாக்யஸ்தானாதிபதி பரிவர்த்தனையாக இருக்கிறாங்கன்றதுனால இந்த பாலா சம்பந்தப்பட்ட சுவாமிகள். இப்போ பாலானா மொட்டையாக சொல்லிட்டா எப்படி, எனக்கு ஸ்பெசிஃபிக்காக சொல்லுங்கோ அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்க அவங்களுடைய பர்பஸுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சுவாமியை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து குழந்தை வேணும், இல்லை உங்களுடைய குழந்தை நல்லா இருக்கணும், உங்களுடைய குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னா பாலகிருஷ்ணரை பூஜை பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க. பாலா திரிபுர சுந்தரி அம்மனை பூஜை பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க. பால கணபதியை பூஜை பண்ணுங்க, ஆராதனை பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு சத்ரு நிறையா இருக்காங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வருது அப்படின்னா பால முருகரை பூஜை பண்ணுங்க. அவ்வளோதான், சிம்பிள். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் குழந்தை ரூபமாக இருக்காங்களோ அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ இந்த மாதம் நம்ம பூஜாராதனைகள் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உத்தமமான ஸ்தானமாக, உத்தமமான மாதமாக இந்த மாதம் நமக்கு இருக்கும். இதே இந்த ஆனி மாதத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கான பலன். அடுத்து ரிஷப ராசிக்காரர்களுக்கான பலன்களை சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.